Kanchipuram மாவட்டம் அறுபத்தி ஓரு ஊராட்சிகளை கொண்டுள்ளது. இதில் வாலஜாபாத் ஒன்றிய பகுதிகளில் குடிநீர், மின்சாரம், சாலை வசதி உள்ளிட்ட பல வளர்ச்சிப் பணிகள் நடைபெற்று வருகிறது. இவற்றில் வில்லிவலம் ஊராட்சியில் குடிநீர் திட்டத்திற்காக மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஆழ்துளை கிணறு போடப்பட்டிருந்தது. ஆனால் இதே ஆழ்துளை கிணற்றுக்கு நாயக்கன்பேட்டை ஊராட்சி ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் செலவிட்டுள்ளதாக அருகிலேயே எழுதப்பட்டிருந்ததால் திடீர் பரபரப்பு எழுந்துள்ளது. ஒரே ஆழ்துளை கிணற்றுக்கு ஒரு ஊராட்சி ஒரு மூன்று லட்சமும் மற்றொரு ஊராட்சி ஐந்து லட்சத்து எண்பதாயிரம் ரூபாய் என இருவிதமாக எவ்வாறு செலவிட்டிருக்க முடியும் என்ற கேள்வி அப்பகுதியினரிடையே எழுந்தது. இது தொடர்பாக Kanchipuram மாவட்ட திட்ட இயக்குநரிடம் கேட்டதற்கு ஆழ்துளை கிணறு அமைக்கும் பணிக்கு இதுவரை நிதி ஒதுக்கீடே செய்யப்படவில்லை என்றும் யாரோ மர்ம நபர் ஒருவர் பணிகள் நடந்துவிட்டதாக தவறான தகவலை எழுதியிருப்பதாகவும் கூறினார். வில்லிவலம் ஊராட்சி மன்ற தலைவருக்கு எதிராக சிலர் இவ்வாறு தவறான தகவல்களை பரப்பி வருவதாக கூறிய நிலையில் ஒரே திட்டத்திற்கு இரண்டு ஊராட்சிகள் நிதி ஒதுக்கியது போல நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.